பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்து, அதாவது இந்த ரோட்டில் தாழங்குடா நீங்கள் தாண்டி போகும்போது இந்த இடத்துல என்ன இருக்குது, என்ன கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தியேட்டர் அப்படின்னு சொல்லி சினி P C A CineMax அப்படின்னு சொல்கிற தியேட்டருக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கோம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளே யாருமே வந்து பார்க்கல. யாருமேன்னு சொன்னால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவங்க பார்த்துருப்பாங்க, பட் யாருமே வெளியே outside of the people வரலை, யாரும் வீடியோவும் பண்ணலை. ஸோ நாம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக வீடியோ பண்ணுறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் மே ஃபஸ்ட்டாம் தேதி, மே முதலாம் தேதி ரெட்ரோ சூர்யாவினுடைய மூவி வெளியாகுது. ஸோ அன்றைக்கு தான் இந்த தியேட்டர் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இப்போ ஸோ இந்த தியேட்டருக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே என்ன என்ன அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவுக்கு உள்ளுக்கு போய் பார்த்துடலாம் வாங்க. அப்படியே நீங்கள் உள்ளுக்கு என்டர் ஆகினீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் பார்க் பண்ணிட்டு என்டர் ஆகிறீங்கன்னா அந்த சைடில் என்ட்ரன்ஸ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இல்லாமல் நீங்கள் நார்மலாக வாரீங்கன்னு சொன்னால் வரலாம். அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாப்கார்ன், உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இன்டர்வல் டைமில் அதுக்கு முதல் வாங்குற மாதிரி செட்டப். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் நீங்கள் இப்போ என்டர் ஆகிறீங்க, பார்க்கிங் சைட்லேருந்து என்டர் ஆகிறீங்கன்னு சொன்னால் அங்கே அப்படி என்டர் ஆகி இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் அப்படி நீங்கள் உள்ளால வரணும், அதுக்குரிய வழி ஒன்று இருக்குது. அண்ட் அதே மாதிரி அந்த சைட்லேயும் நீங்கள் வரலாம், அதுவும் வந்து எக்ஸிட் வழி ஒன்று இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு விஐபி ஏரியா அப்படின்னு சொல்லி அதில் ஒரு நாற்பத்தி எட்டு விதமான சீட்ஸ் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து அந்த ஃபுல் ரோவில் இருந்து மேலே இருக்கக்கூடியது. அது வந்து நீங்கள் ஃபெமிலியாக வரும்போது செய்யலாம். அந்த ஷார்ட்ஸையும் இந்த இடத்துல நான் உங்களுக்கு போடுறேன். அப்போ இந்த சைட்டில் என்ட்ரன்ஸ் ஆகி வாரீங்க, பார்க் பண்ணினீங்கன்னு சொன்னாலும் வரலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு சீட்ஸ் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன், மேலே வந்திருக்குது. அந்த நாற்பத்தெட்டு சீட்டும் வந்து விஐபிஸுக்கு அப்படின்னு சொல்லி செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் என்டர் ஆகிறது என்ன அப்படின்னு சொன்னால் அந்த சீட்டை நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் விஐபியாக கருதப்படுவீங்க. இந்த இடத்துலையும் விஐபி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு இதில் ஒரு வெயிட் பண்ணுறதுக்காக விஐபி வெயிட்டிங் ரூம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த செஞ்சுருக்காங்க. சோஃபா பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, ராகத்தா இப்படியான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பட் இந்த விஐபி அப்படின்னு சொல்கிற இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொகை, அதாவது டிக்கெட்டினுடைய பெறுமதி கூட இருக்குமான்னு கேட்டால் இல்லை, வெறும் தௌசண்ட் ருபீஸுக்கு உங்களுக்கு தராங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டிக்கெட் வாங்கிலும், அப்படி இல்லாட்டி நார்மலாக நீங்கள் இதில் என்டர் ஆகினீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு இந்த லொக்கேஷன் தான் அது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதால் என்டர் ஆகிறீங்கன்னா வாங்கலும், அப்படி இல்லாட்டி அந்த சைடால் நீங்கள் பார்க் பண்ணிட்டு என்டர் ஆகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு டிக்கெட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த விஐபி ஏரியாஸுக்கு போ போகிறதுக்கு இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி போகலாம். ஸோ இப்படியே ஏறி அப்படி போனீங்கன்னா ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் நாற்பத்தி எட்டு விஐபி சீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுக்குள்ளே வந்ததுமே சவுண்ட் வந்து ப்ரூஃப் ஆகிட்டு. ஸோ அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் ஃபெமிலியாக புக் பண்ணலாம், சிங்கிளாகவும் புக் பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம். ஆனால் சீட் வந்து வெரி கம்ஃபர்டபுளாக இருக்குது, எவ்விடத்துல இருந்தாலும் மறைக்கல. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு இந்த மாதிரி வியூ ஒன்றில் விளங்கும்.
ஸோ இது வந்து விஐபி ஏரியாக்குரிய செட்டப். அந்த இடத்துல வந்து லைட்டிங் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தால் ஸ்க்ரீன் மறைக்குதான்னு பார்ப்போம். இல்லை, எப்படி பார்த்தாலுமே சரியாக உங்களுக்கு கட் அண்ட் ரைட்டாக ஸ்க்ரீன் விளங்குது. இப்போ நீங்கள் யோசிப்பீங்க இந்த தூண் இருக்கும் போது மறைக்குதா அப்படின்னு. இல்லை, தூணுக்கு நேராக சீட் இல்லை. ஸோ இது வந்து செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த லொக்கேஷனில் இருந்து கூட உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த லொக்கேஷனில் கூட உங்களுக்கு மறைக்கல, சரியாக அந்த கோடோடு இருக்குது. இந்த லொக்கேஷனில் இருந்தால் கூட உங்களுக்கு மறைக்கல. ஸோ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து விஐபி ஏரியா. இதே மாதிரி மேலே கூட ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கீழே வந்து ஒரு விஐபி ஏரியா காட்டியிருந்தேன். அதை விட அதுக்கு மேலே இருக்கிற ஃப்ளோரில் தான் உங்களுக்கு இந்த விஐபி ஏரியா இருக்குது. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் இந்த மாதிரி தெரியும். ஸோ இந்த லொக்கே இந்த லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு இதில் சவுண்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Dolby Atmos seven point one அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கேட்பீங்க மேலே எல்லாம் ஸ்பீக்கர் இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு லைனில் உங்களுக்கு மேலே ஸ்பீக்கர் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல கூட உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைட்டில் கூட பார்க்கலும். ஸோ உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லும்போது காக கடைசாக வந்தது, லாஸ்ட்டில் வந்த சவுண்ட் அப்டேட்டான ஒரு சவுண்ட் தான் டொல்பி அட்மாஸ் அப்படின்னு சொல்கிற சவுண்ட் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறது P C A CINE MAX அப்படின்னு சொல்கிற தாளங்குடாவில் இருக்கிற தியேட்டரில் தான். இதுதான் ஸ்ரீலங்காவிலேயே பெரிய ஒரு ஸ்க்ரீன் இருக்கிற தியேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் இதில் நீளத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து அடியும், அதே மாதிரி அகலம் இல்லாட்டி உயரம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் முப்பத்தி மூன்று அடியும் கொண்ட பெரிய ஒரு ஸ்க்ரீன், சில்வர் ஸ்க்ரீன் தான் இது. ஸோ இப்படியான ஒரு தியேட்டர் தான் இப்போ வந்திருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்ஸ் இருக்குது. இந்த சீட்ஸை பார்த்துடுறீங்களா? இந்த இடத்துல இருக்கிற சீட்ஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட வச்சு அதை உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். இந்த சீட்ஸுக்கு எவ்வளோ வரும்னு யோசிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். அப்படியெல்லாம் இல்லை, இந்த சீட்ஸுக்கு வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இப்படியான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சீட் தராங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கப் ஹோல்டர் எல்லாமே இருக்குது. இப்படியான ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய தியேட்டர் தான் இப்போ தாளங்குடாவில் மே ஃபெஸ்ட்டுக்கு ஓப்பன் ஆக போகுது. இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? இதில் செவன் ஹண்ட்ரடுக்கும் இருக்குது. ஆனால் இந்த தியேட்டருக்குள்ள சீட்டினுடைய ப்ரைஸ் எப் எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதில் ஒரு ரெண்டு சைடில், அதாவது உங்களுக்கு ஒரு கப் ஹோல்டர் வரும் கப் ஹோல்டர் வரும். அதே மாதிரி கை வைக்கிறதுக்கும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடம் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த சீட்டை பார்த்தீங்கன்னா அப்படிக்க போகலாம், இப்படிக்க வரலாம், இப்படிக்க போகலாம், இப்படிக்க வரலாம், இப்படிக்க போகலாம், இப்படிக்க வரலாம், அப்படியான ஒரு சீட். இதில் சவுண்ட் சிஸ்டத்தை பார்க்கும்போது கிழக்கு மாகாணத்திலேயே இப்படியான ஒரு சவுண்ட் சிஸ்டம் இல்லை. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் இதில் சவுண்ட் சிஸ்டம் வந்து Dolby Atmos seven point one. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவன் ஃபோர்ட்டி எயிட் சேனல்ஸில் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சவுண்ட் வெளியாகக்கூடிய மாதிரி இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்களே வந்து இந்த சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். அப்படியே மேலே காட்டிடுங்க தம்பி.
அடுத்தது அப்படியே முக்கியமான விஷயம், இது வந்து அமெரிக்கன் சவுண்ட் சிஸ்டம் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில படங்கள், அடிப்பொடி படங்கள் வரும். அதாவது டிக்கெட்டுக்கு கொஞ்சம் கேள்வி கூடிய படங்கள் வரும்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இப்படியே வந்து அப்படிக்கா போய் அப்படிக்கா போய் அப்படிக்கா போய் அதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். அதையும் தாண்டி நீங்கள் மழை பெய்கிற டைமுக்கும் நனையாமல் இதுக்குள்ளே இருந்து எது செய்யலாம். அடுத்து விஜயோட படம் கிட்டத்தில் வருது தானே, அதுக்கு ஒரு அடிப்பொடி எழும்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் நீங்கள் இதுக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். மற்ற படங்களுக்கு நார்மலாகவே நீங்கள் முன்னுக்கு டிக்கெட் எடுக்கலாம். தியேட்டரினுடைய பார்க்கிங் ஏரியா தான் இந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படியே சுற்று வட்டாரத்தில் அது வரைக்கும் உங்களுக்கு பைக் பார்க் பண்ணலாம், கார் பார்க் பண்ணலாம், வேன் பார்க் பண்ணலாம், எது வேணாலும் நீங்கள் பார்க் பண்ணலாம். ஹெலிகாப்டர் பார்க் பண்ண இயலாது. ஸோ இதுக்குள்ளே வாகனம் எத்தனை எனக்கு சொல்ல தெரியலை, பட் பெரிய ஒரு பரப்பு தான். ஸோ உங்களோட பார்க்கிங் எந்த விதமான ஒரு இஷ்யூவும் இல்லை, உள்ளுக்கே தான் உங்களுக்கு பார்க்கிங்கும் ஏற்பாடு செய்திருக்காங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முதலாம் திகதி தான் ஒஃபீஷியலாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. என்ன மூவியோட அப்படின்னு சொன்னால் சூர்யாவினுடைய ரெட்ரோ அப்படின்னு சொல்கிற மூவியோட. ரெட்ரோ மூவியினுடைய முதலாவது ஷோ எத்தனை மணி இருக்கு எத்தனை மணிக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் மே மாதம் முதலாம் திகதி காலையில் பத்தரைக்கு வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ரெட்ரோ மூவியை பார்க்கலாம். இப்போ இந்த தியேட்டருக்குள்ளே இன்னுமே ஓப்பன் பண்ணலை. இன்றைக்கு நாங்கள் எத்தனாம் தேதி வீடியோ ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மே மாத சாரி ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி, மே மாதம் முதலாம் தேதி ரெட்ரோவோட தான் இந்த தியேட்டர் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகுது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு இதில் இருக்கிற சவுண்ட் சிஸ்டம், அதே மாதிரி ஸ்க்ரீன், அதே மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிளிப் ஒன்று போட்டு பார்க்க போகிறோம். தியேட்டருக்குள்ளே யாருமே இல்லை, ஸோ நாம தான் இருந்து பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கும் நாங்கள் தரப்போகிறோம். ஸோ நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாட்டி நீங்கள் இல்லை. So let's enjoy the movie and Dolby Atmosphere seven point one American நாற்பத்தி எட்டு சேனல்ஸ் தெரியா பா பாடமாக்கின எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். ஸோ நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்றது. முக்கியமான விஷயம், நான் இப்போ ஸ்க்ரீனில் நாங்கள் மூவி கொஞ்சம் மூவி என்ன கொஞ்சம் ட்ரைலர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே பார்த்தோம். துருவ நட்சத்திரம் பார்த்தோம். அதில் புல்லட் இந்த சவுண்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமெண்டா சும்மா நின்றுட்டு சுடுறாங்க. புல்லட்லாம் சுர்ரெண்டு போகுது, சுர்ரெண்டு போகுது, சுர்ரெண்டு போகுது, சுர் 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 சுர்ரெண்டு போகுது. அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எடுக்கலாம். சவுண்ட் மேலேயெல்லாம் சும்மா மழை துளியெல்லாம் விழும்போது மண்டையிலே வந்து நங்கு நங்கு விழுற மாதிரி இருக்கும். அப்படி வந்து ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சவுண்டில் எடுக்கலாம். அண்ட் தியேட்டரும் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சீட்டை வந்து புக் பண்ணலாம் இங்கேயே. அப்படி இல்லாட்டி திரையில் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் போடுறேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ண இயலாது, கால் பண்ணி சீட் இருக்குது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டுக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட எதிர்காலத்தில் இவங்களோட டிக்கெட்ஸை புக் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸ், அடுத்தது மற்ற மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்களுடைய P C A Cinemax அப்படின்னு சொல்கிற அவங்களோட ஒஃபிஷியல் ஃபேஸ்புக்கில் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. அண்ட் சோசியல் மீடியாஸில் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நான் நினைக்கிற மாதிரி புக் my ஷோவிலையும் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த அளவான விஷயம்தான் நம்முடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் தாளங்குடாவில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தியேட்டர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி த்ரீ டி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நார்மலான மூவிஸ் பார்க்கலாம். சவுண்ட் டோல்பி அட்மாஸ்பியர் சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸோட இந்த தியேட்டர் பல காலமாக உருவாகிட்டு வந்துருந்துச்சு. நிறைய பேரும் வந்து இந்த இடத்துல என்ன உருவாகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்படியான ஒரு பெரிய ஒரு தியேட்டர் தான். கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து அடியும் முப்பத்தி மூன்று அடி உயரமும் அறுபத்தி ஐந்து அடி நீளமும் நினைக்கிறேன். பெரிய ஒரு screen, one of the biggest screen in Sri Lanka. இது மாத்திரம்தான் இப்போ இருக்கிற பெரிய ஒரு ஸ்க்ரீன். அடுத்தது இந்த இடத்துக்கு அங்கால போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரியான சீட்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. அண்ட் இதில் ஸ்டார்டிங் டிக்கெட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து செவன் ஹண்ட்ரட், அதுக்கு மேலே விஐபி இருக்குது. விஐபி ஏரியா இந்த இந்த அந்த அந்த இடத்துல ரெண்டு விஐபி ஏரியா இருக்குது. அதே மாதிரி அந்த மேலேயும் அந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் விஐபி ஏரியாஸ் இருக்குது. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு சீட்ஸ் இருக்குது. வெறும் தௌசண்ட் ருபீஸ்லேயே உங்களுக்கு அதை உங்களுக்கு தராங்க. நீங்கள் அப்படி விஐபி டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெளியில் வந்து விஐபி ரூம், வெயிட்டிங் ரூம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஏரியா ஒன்றும் இருக்குது. அதுலேயுமே நீங்கள் வெயிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் ஃபுல்லாக வந்து ஏர் கண்டிஷன் பண்ணப்பட்டது. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பார்க்கிங்கும் இருக்குது. மே முதலாம் தேதி ரெட்ரோவினுடைய ரிலீஸை நீங்கள் இந்த தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவதன் மூலமாக இந்த இடத்துல என்ன புதிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சாரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. இனிமே நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.